அம்மா,
ஏன் சாமி?
பல மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் ஆட்டுக்கால் குழம்பு. ஆ?
நானு கால் வாங்கிட்டு வா இளவரசா அப்படின்னு இளவரசன் கிட்டையும் சொன்னேன். நான் மறந்துட்டு இல்லைன்னு உடனே வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்துருப்பேன்.
இவங்க அப்பா மறந்துட்டு மறந்துட்டு வந்துடுற அப்படி.
அப்புறம் இவங்க மருமகன் போனாருன்னா கசாப்பு கடைக்கு எனக்கு கால் தான் பிடிக்கி வாங்கிட்டு வாங்க அப்படின்னா சரிங்க அப்படின்ட்டு போவார். வரையில் பார்த்தா வெறும் கறி மட்டும் வாங்கிட்டு வந்துடுவார். அப்புறம் இன்னைக்கு இந்த சாமி கோயிலில் ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குது எனக்கு.
ஆ.
அங்கே வந்து கால் கொத்தி
அது ஒரு கூறு வாங்கியிருந்தா ஒரு 2 பீஸ் தான் கிடச்சிருக்குங்க. 2 கூறு வாங்கினதுனால ஏதோ ஓரளவுக்கு கிடச்சிருச்சு.
ரெண்டு கூறு வாங்கினாலும் நண்பர்களே இவ்வளவு
இங்கே தட்டேடு பார்க்கலாம்.
இன்னும் கொதிக்கவே இல்லை.
ஆ, இருக்க மாட்டேங்குது ஓரளவுக்கு பீஸு.
ஓரளவுக்கு பீஸ் இருக்குது.
இப்போவே பொழுது போயிடுச்சு. என்ன அது வெந்து அது குக்கரில் ஓடலான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிற.
அது டேஸ்ட் வராது.
வெளியில் முடு.
குக்கர் வேஸ்ட்டு. குக்கர்லேயே சாதமே ஒவ்வொருத்தர் கமெண்ட்ல சொல்கிறாங்களேனுங்க, போசில் வடிச்சு சாப்பிடுங்கம்மா, கலை போசில் செய்யுங்க நிறைய பேர் கமெண்ட். எனக்கு அது என்ன மாவு மாதிரி ஒன்று இளவரசு கால் குழம்பு குக்கரில் வச்சு எனக்கு உண்மையாலுமே அந்த அன்னைக்கு கால்,
நானு நான் தான் வச்சேன். ஆனால் எங்களுக்கு அந்த அன்னைக்கு தான் சூப்பராக இருந்துச்சு.
ஐயோ எனக்கு கால் சாப்பிட்ட மாதிரியே இல்லை அந்த அன்னைக்கு. ஏன் பாப்பா மாவு மாதிரி இருக்குது, எலும்பு கூட மாவு மாவாட்டையே ஆயிடுது.
அப்போ தான் நல்லா இருக்கு. இப்போ கூட இளவரசு அது மாதிரி வைக்கலாம், அது மாதிரி வை அப்படிங்குது. நீ தான் என்னமோ போட்டு ஜவ்விழுப்பு இழுக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நல்லாவே வெந்திருக்கும், இருந்தாலும் அப்படி கடிச்சு இழுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இதே குக்கரில் வச்சா நல்லா பூ மாதிரி ஆயிரு.
ஐயோ பூ மாதிரியானுங்காட்டி அது ஒரு மாதிரி இருக்குதுங்க, டேஸ்டே இல்லைங்க கால் குழம்பு.
இப்போ குலதெய்வ கோவிலில் கிடச்சனால கால் குழம்பு இன்னைக்கு.
ஆமா, இதை வந்து இன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டாகணும்.
நான் தக்காளி சாப்பாடு செஞ்சுக்கிறேன்டா சாமி. நேற்று ஃபுல்லாக கறி, நேற்று ஃபுல்லாக சாப்பிடல, நைட்டு தான் சாப்பிட்டேன்.
ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க நண்பர்களே. சும்மா காலாக இருந்ததுன்னா நாம் கட்டி தொங்க விட்டுருலாங்க. அநியாயமா வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்கிறக்காகத்தாங்க நான் மெனக்கெட்டு இந்நேரத்தில்.
அது உண்மைதான். ஆனால் எனக்கு நேற்று நைட்டு மறுபடியும் காலையில் மதியானம் சாப்பிட்டு அதே குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு கறி குழம்பு சாப்பிட்டு என்னமோ மாதிரி இருக்குது, சாப்பிட முடியாது.
எனக்கு கடையிலெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு வேளைக்கு மேலே சாப்பிட மாட்டேன்ல.
ம்.
அது என்னமோ கோயில் கறியாக இருந்தால் மட்டும் எனக்கு பிடிச்சிக்குது, சாப்பிட்லான்னு சாப்பிட்டுக்கிறேன்.
அது நீ என்ன நைட்டு ஒரு வேளை சாப்பிட்டு காலையில் அந்த எலும்பு ரசம் ஊற்றி சாப்பிட்டு போயிட்ட.
ஆமாம்,
நாங்கள் தானே அப்புறம் கறி சாப்பிட்டு இருந்தோம். இப்போ ஏன் இருட்டே ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கூட கிளியராக இல்லை, இருட்டடிச்ச மாதிரி இருக்குது.
இருட்டடிச்ச மாதிரி இருக்குதா?
ஆமாம், டைம் அப்புறம் 6:40 ஆச்சு.
6:30 ஆயிடுச்சுங்க, 6:30 ஆயிடுச்சுங்க.
6:40 ஆச்சு.
ஆமாங்க, நான் 6 மணிலேருந்து நோண்டிட்டு இருக்கிறேனுங்க இதையே.
ஆ, சாப்பாடு வச்சு தக்காளி பழம் வணக்கி சாப்பாடு போட்டு கிளறிட வேண்டியது. தக்காளி சாப்பாடு செஞ்சிட வேண்டியது.
இல்லைன்னா புளிச்சாதம் செய்ய.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் கால் குழம்பு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர்த்துக்கு இப்போல்லாம் பிடிக்கிறதில்ல கால் குழம்பு.
ஆமாங்க.
எனக்கு பிடிக்கும் கால் குழம்பு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? ஐயோ கால் குழம்பு தாங்க நண்பர்களே உடம்புக்கு ஹெல்த்தி, அது பிடிக்கிறது இல்லையேனே.
ஆனால் நேற்று ஃபுல்லாக சாப்பிட்டதுனால இன்றைக்கி வேண்டாங்கிற, இல்லைன்னா நான் சாப்பிடுவேன்.
ஆனால் நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு ஃபிஷ் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு.
யாரெல்லாம் இப்படி விறகடுப்பில் இன்னுமே வேக வச்சு கால் குழம்பு செய்கிறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா முக்கால்வாசி இப்போல்லாம் குக்கரில் ஓட்டுறாங்க, அதுக்கு தான் கேட்குறேன்.
எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்லைங்க குக்கரில். அந்த அன்னைக்கு எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இல்லை, வேஸ்ட்டாக.
சரி, வெந்ததுக்கப்புறம் மிளகா அரைச்சி ஊற்றிக்கலாம்.
ம்.